அன்றாடமாக பல்வேறு செய்திகளை நாம் கவனித்துக் கொண்டே இருக்கிறோம். மகிழ்ச்சியான பல செய்திகளுக்கு இடையிலே மனிதர்களுக்கு வருத்தத்தையும் கவலையும் அளிக்கிற செய்திகளும் வந்து கொண்டே இருக்கிறது. மனிதன் சக மனிதனை கொலை செய்தல். கொலைகள் நடப்பதற்கு பல காரணங்கள் இருப்பதை நாம் அறிவோம். பொறாமை, பகை, கோபம், மனதிலே அளவுக்கு மிஞ்சின ஆசை, பேராசை. நீ அன்பு செலுத்துவாயானால், நீ உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல அயலகத்தானிடத்திலே பிறனிடத்திலே அன்பு செலுத்துவாயானால் இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் எப்படி நடக்கும்? இன்றைக்கு அதுதான் உலகத்திலே மிகப்பெரிய சவாலாக, மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. இதற்கெல்லாம் தீர்வை என்றைக்கோ பைபிளிலே கொடுத்து விட்டார் தேவன். இப்போ மனிதனிடத்திலே ஒரு மனிதன் அன்பு செலுத்த வேண்டும். தன்னில் அன்பு செலுத்துவது போல பிறருக்கு அன்பு செலுத்த வேண்டும். இது எப்படி என்பதை நடைமுறையாக வாழ்ந்து காட்டியவர் தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து.